பிப்ரவரி மாதத்துக்கு பன்னெண்டு ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்தியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மற்ற நேயர்களும் கொரோனா கொரிய ரசிகர்கள் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்ல பார்க்கலாம்.
பிப்ரவரி மாத பலனுக்காக மக்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்க போகுது, ஸோ அதனுடைய பலன்கள் சொல்லுங்கள்.
மகர ராசி, அதுவும் பர்டிகுலர் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூணுமே அருமையாக இருக்குது. வெற்றி மேலே வெற்றி, வெற்றி கிடைக்குது. நிறைய வழிகள், வருமானங்கள் வரும், நகைகள் சேரும். அது இல்லாமல் இடங்கள் வாங்கக்கூடிய நண்பரும் இடங்களை புது மனைகள் வந்து விழ வரும். வீட்டில் இது வந்து த த சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டு வரன் கேட்கக்கூடிய நிலைமைக்கு இந்த மகராசிக்கு வந்துடுவாங்க. எதிர்பார்க்காம வரன் கேட்பாங்க. இந்த அளவுக்கு வரன் வருதா அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அது இல்லாமல் செயல்கள் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல நல்ல வளர்ச்சிகள் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அது இல்லாமல் புது வேலைக்கு போவாங்க, இது கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு பயணங்கள் போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் புதுசாக திருமண நகை நடக்க வேண்டியது நடக்கும். கோர்ட் கேஸ் ஒரு நல்ல முடிவுக்கு வந்துடும். நல்ல வழிகள் ஏற்படக்கூடிய நிலைகள் இருக்குது. முருகர் வழிபாடு பண்ணுங்க. ரெண்டாவது வெற்றி குவியுது, பணங்கள் வந்து இருக்கு. இதை எப்படி சேமிக்கணும், எப்படி வழி பண்ணிக்கணுன்றது கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும். மகர ராசிக்கு எல்லாமே வழிதான். கோபுரத்தை தரிசனம் பண்ணாவே போதும், அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
சூப்பர்.